அதனால் ஆளுக்கும் குணத்துக்கும் சம்மந்தம் இருக்காது. ஆளை பார்த்தா கரமுடாக இருப்பான், இன்னும் அப்படி பூ மாதிரி இருக்கும். சொல்லுவாங்களே பலாப்பழம், பலாப்பழம் வந்து பார்த்தா வெளியே முள்ளு முள்ளாக இருக்கும், தொட்டா குத்திருமோன்னு இருக்கும், உள்ளே பார்த்தா கொலை கொலையாக இருக்கும். பலாப்பழம் போது சரி ஓகே, இந்த அந்த ஏரியா நினைக்கிறேன், அதனால் பலாப்பழத்தை சொல்கிறேன். அதனால் பலாப்பழத்தை டக்குன்னு புரியும் உங்களுக்கு. அது மாதிரி thotram இங்கே பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு இந்த யார் தோற்றத்தை பார்த்து வியந்தேன்னா, நம்ம ப்ரொடியூசர் தோற்றத்தை பார்த்து நான் வியந்தேன். இளங்கோ அவரை ப்ரொடியூசர் பார்த்து நான் வியந்தேன். ஏன்னா அவர் பார்த்துட்டு இவர் பையன்தான் ஹீரோன்னா நான் பையனை பார்த்தேன், அவர் தம்பி மாதிரி இருக்கார், ஒரு அண்ணன் மாதிரி இருக்கார். ஏதோ ஒரு மூணு நாலு வருஷம் வித்தியாசம் தான் இருக்க மாதிரி தோணுது. thotram thotram எப்படி இருக்குது அவருக்கு.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இசை வெளியீட்டு விழா ரொம்ப ஒரு ஆரவாரத்தோட, சுறுசுறுப்போட, பரபரப்போட, எழுச்சியோட, புத்துணர்ச்சியோட என்னால் சொல்லலாம். நான் அவ்வளவு எனர்ஜி நீங்கள் இருக்கீங்க. சில இசை வெளியீட்டு விழாவுக்கு வருவோம், சாங் ஓடும், ட்ரெய்லர் ஓடும், நாங்களாம் பேசுவோம், எங்கள் சவுண்டு மட்டும் கேட்கும், வேறு எந்த சவுண்டுமே இருக்காது, சைலண்டாக இருப்பாங்க. எங்களுக்கே போர் அடிக்கும். ஆனால் இன்னைக்கு களை கட்டுது. ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த கைதட்டல் இப்படி பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு சுறுசுறுப்பு வரும். கரெக்டு, வாகை சூடும். ஓகே, ஆமாம், எல்லாமே நம்ம கதாநாயகன் இளபரத். ஆமாம், முதல் படத்தில் நிறைய ச ரசிகர்கள் சம்பாதிச்சிட்டீங்க. ஆமாம், ஒவ்வொரு ஹீரோவும் ரசிகர் சம்பாதிக்கிறதுக்கு பத்து படம் பாஞ்சு படம் பண்ணணும். இவர் முதல் படத்துலேயே ரசிகர்கள் சம்பாதிச்சிட்டாரு. இந்த மேடை ஒரு ஒரு பாசமான மேடை, அன்பான மேடை. ஏன்னா இங்கே பாசங்கிறது பார்த்தா நான் பையனுக்கு அப்பா படம் எடுத்துருக்கிறாரு, அது பாசம். அன்பு, நிறைய அன்புள்ளங்கள் அவங்க வாழ்த்து வந்திருக்காங்க. அன்பும் பாசமும் இருந்தாலும் வெற்றி தான். இந்த படத்தை வாழ்த்தி சென்ற ராஜன் சார், மோகன்ஜி சார், இங்கே வாழ்த்து வந்திருக்கிற இயக்குனர் Ravichandran sir, Padmaraj sir, Murugan sir. இப்போ இது வேறு சார் சார்னால் பயமாக இருக்குது, இது யார் இந்த சார்னு தேடிக்கிருக்காங்க. நிறைய சாரை போட்டு இதில் எந்த சார்னு அவங்க வந்து விசாரணைக்கு வந்துடுவாங்க. இப்போ பத்மராஜ் பேசும்போது அவர் என்னை கோர்த்து விட்டார். ராஜன் அண்ணன் அவர்களுக்கும் என்னை பேர் தமிழ் சொல்லியிருக்கலாம், ராஜன் அண்ணன் அவர்களுக்கும் பேர் சார் அப்படின்ட்டார். எனக்கு பகீருங்குது, என்னடா ஏற்கனவே யார் அந்த சார் யார் அந்த சார் எங்கே விட்டு தேடிக்கிருக்காங்க. இப்போ பேர சார்னு இவர் தான் அந்த சாரான்ட்டு நம்மகிட்ட வந்து நம்மளை கூப்பிட்றாம. அதனால் இப்போ கொஞ்ச நாளைக்கு நம்ம சாருன்னு சொல்கிறதையே தவிர்த்துருவோம். முருகன் அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, தயாரிப்பாளர் இளங்கோ அவர்களே, இளம் பரத் அவர்களே, ராஜா அம்மையப்பன் அவர்களே, பிரச்சனை இல்லைண்ணே. அதனால் இப்போ தான் தமிழ் வளர்க்குறாங்க. நம்ம சார் சார் சொன்னோம்ல, இப்போ சார் சொல்ல பயப்படுறோமா? இப்போ அவர்களே அவர்களுங்கள இதனால தமிழ் வளருது. இது ஒன்று தான் நம்மளுக்கு நடக்குது. இந்த படத்தோட பாடல் ஃபஸ்ட்டு பாடல்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரிகள் புரிந்த பாடல்கள், எல்லா வரிகளும் அழகாக புரியுது. அங்கே தான் இசையமைப்பாளர் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கிறார். இசையமைப்பாளருங்கும் போது வெறும் இசைதான் காதுக்கு கேட்கணும் இல்லாமல் வரிகள் தெளிவாக கேட்டால் தான் அது நல்ல பாடல், தரமான பாடல். எங்கே இசை ஏறணுமோ அங்கே ஏறணும், எங்கே வார்த்தைகள் மேலே போகணுமோ அங்கே வார்த்தைகள் போகணும். கரெக்டாக பண்ணியிருக்காரு, கரெக்டாக பண்ணியிருக்காரு நம்ம இசையமைப்பாளர். நல்ல தம்பி, நல்ல தம்பினாலே நல்ல இசையை தான் கொடுத்துருக்காரு. பேருக்கு ஏற்ற மாதிரி பேரையும் காப்பாற்றிருக்காரு, இசையும் காப்பாற்றிருக்காரு. அதில் அந்த ஃபஸ்ட்டு பாடல் டண்டனக்கா டண்டனக்காவா? ஆமாம், தேவை கரெக்டாக வச்சுருக்காரு அவர். அவர் மனப்பாடம் பண்ணிட்டார். ஆமாம், சாங் சூப்பர். அதே மாதிரி பாடல் வரிகள் சில சில இடத்துல பார்க்கும்போது எனக்கு வைரமுத்து எழுதியிருப்பாரோன்னு சந்தேகப்படுற அளவுக்குலாம் வரிகள். கள்ளிக்காட்டு பேயே என்னை அடிச்சு விட்டாயே, இந்த மாதிரிலாம் அவர் தான் எழுதுவார். நம்ம கவி பேரரசன் அந்த மாதிரி வார்த்தைலாம் போடுவார். அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, இந்த ஆ பாடலாசிரியர் பேர் தமிழ் அமுதன். உண்மையிலேயே இங்கே பாருங்கள், நிறைய தமிழ் செல்வன், தமிழ் அமுதன், இல்லை தமிழான்னு விளாண்டுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், தமிழ் உண்மையிலேயே அந்த அந்த கவி பேரரசோட அந்த இருப்பாரோ அப்படின்னு தோணுது பாருங்க. ஸோ நம்ம கவிஞர் வாலி நிறைய பாடல் இருப்பார். இந்த படகோட்டி அதெல்லாம் பார்த்தா நிறைய பாடல். அது பாடல் கேட்டு கண்ணதாசன் வெளியிட்டா வெளியிருப்பாருன்னு ஒரு சந்தேகம் வரும். இப்போ கண்ணதாசன் பாடல்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ் அமுதன் எழுதின சாங்கு, வைரமுத்து எழுதின சாங்குன்னு ஒரு சந்தேகப்படுறோன்னா அதே வெற்றி. அப்புறம் அந்த ஐட்டம் சாங்கு நிறையா பார்த்துருக்கோம், வரிகளும் கிளுகிழுப்பாக இருக்கும். இதில் வரிகள் கிளுகிழுப்பாக இல்லை, ஆடுறவங்க தான் கிளுகிழுப்பாக இருந்தாங்க. ஆமாம், டான்ஸ் சூப்பர், நல்லா ரசிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, கண் கொட்டாமல் இமை இமை கொட்டாமல் ரசிச்சிருக்காரு ஒருத்தர். அதில் வரிகளை பார்த்தீங்கன்னா அந்த ஐட்டம் சாங்கும் வேற மாதிரி வரிகள் இருக்கும். ஐட்டம் சாங்லேயும் தத்துவ வார்த்தையில் இருந்துச்சு. அந்த இந்த காலத்தில் பணம் எவ்வளோ முக்கியங்கிறத ஒரு வரின்னு சொல்லிச்சு. பிஞ்ச செருப்புக்கும் பணம், அறுவை சிகிச்சைக்கும் பணம். ஏன்னா ஒரு ஐட்டம் சாங்கில் இதெல்லாம் சொல்லுவாங்க, சில மாம்பழம் மாம்பழமா மாம்பழமாக போயிடலாம். இங்கே பழத்தை பற்றி பேசலை, பணத்தை பற்றி பேசிட்டாங்க. அதனால் உன்னோட இசையம் இந்த எல்லா நாயகன் நல்ல தம்பிகளுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் சார். thotram தமிழில் மட்டும் நிறைய வார்த்தைகளுக்கு பல அர்த்தம் இருக்கும். thotram அப்படிங்கும்போது ஒன்று பிறப்பு, அடுத்து உடல் உருவம், உருவ அமைப்பு. இப்போ சில இடத்துலாம் போட்டிருப்பாங்க, ஒரு நினைவு சின்னமாக இருக்கட்டும், நினைவு சிலையாக இருக்கட்டும், கீழே அந்த சிலை கீழே thotram ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. தோற்றம்ங்கிறது பிறப்பு, இன்னொரு தோற்றம்ங்கிறது உருவ அமைப்பு. இதில் கண்டென்ட்டு வந்து சொல்லுவாங்க, ஒரு ப பழமொழி இருக்குது, உருவத்தை பார்த்து எடை போட்டுறாதீங்க அப்படின்ட்டு. அதனால் ஆளை ஆளை பார்த்து எடை போடாதீங்க அப்படிம்பாங்க. அதனால் ஆளுக்கும் குணத்துக்கும் சம்மந்தம் இருக்காது. ஆளை பார்த்தா கரடுமுரடாக இருப்பான், உள்ள அப்படியே பூ மாதிரி இருக்கும். சொல்லுவாங்களே, பலாப்பழம் பலாப்பழம் வந்து பார்த்தா வெளியே முழு முள்ளாக இருக்கும், தொட்டால் குத்திருமோன்னு இருக்கும், உள்ளே பார்த்தா சொல சொலையாக இருக்கும். பலாப்பழம் போது சரி ஓகே, இந்த அந்த ஏரியா நினைக்கிறேன், அதனால் பலாப்பழத்தை சொல்கிறேன். அதனால் பலாப்பழத்தை டக்குன்னு புரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி thotram இப்போ இங்கே பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு இந்த யார் தோற்றத்தை பார்த்து வியந்தேன்னா, நம்ம ப்ரொடியூசர் தோற்றத்தை பார்த்து நான் வியந்தேன். இளங்கோ அவரை ப்ரொடியூசர் பார்த்து நான் வியந்தேன். ஏன்னா அவர் பார்த்துட்டு இவர் பையன்தான் ஹீரோன்னா, நான் பையனை பார்த்தேன், அவர் தம்பி மாதிரி இருக்கார், ஒரு அண்ணன் மாதிரி இருக்கார். ஏதோ ஒரு மூணு நாலு வருஷம் வித்தியாசம் தான் இருக்க மாதிரி தோணுது. thotram thotram எப்படி இருக்குது? அவருக்கு அண்ணன் மாதிரி இருக்குது. எந்திரிக்கு சார். அப்போ அது கேமரா பேன் பண்ணுங்க, அவரை பார்க்க அவர் காட்டுங்க. thotram அவர் தம்பி மாதிரி இருக்குது, இவர் அண்ணன் மாதிரி இருக்குது. ஆனால் உண்மை என்ன? அவர் பையன், இவர் அப்பா. இங்கே தெரிஞ்சு வச்சா தோற்றத்தை பார்த்து சேர்ந்து வரும். இதுவே பெரிய உதாரணம். தோற்றத்தை பார்த்து ஏமாறக்கூடாது. ஒரு அண்ணன் மாதிரி இருக்காரு, உண்மையிலே அப்பா. அதனால் கதையோட கண்டென்ட்டே இங்கே முடிஞ்சு போச்சு. ஆமாம், உருவத்தை பார்த்து ஏமாறக்கூடாதுன்ட்டு. சார், நீங்கள் அடுத்த படத்தில் கதாநாயகன் நடிச்சுங்க சார். இவர் கார்த்தி மாதிரியும் இவர் சூர்யா மாதிரி வரட்டுமே, ஒரே குடும்பத்தில். ஏன்னா தோற்றத்தை நான் ஃபஸ்ட்டு இவர் பார்த்தேன், நான் வேந்துட்டேன், என்னடா இவ்வளோ யூத்தாக இருக்காருன்ட்டு. இப்போ சொல்கிறேன், இப்போது நீங்கள் பட வாய்ப்புக்காக டிஆர்கிட்ட போங்க, பாக்கியராஜ்கிட்ட போங்க, இப்போதைக்கு நீங்கள் வந்து மணிரத்னத்திட்ட போங்க, சங்கர்கிட்ட போங்க, லோகேஷ் கனகராஜ்கிட்ட போங்க, வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா ஒரு நடிகன் வந்து நடிகனுக்கு ரொம்ப முக்கியம் அவர் உடம்பை சீராக வைத்திருக்க வேண்டும், அவர் தோற்றத்தை சீராக வைத்திருக்க வேண்டும். அதான் ஃபஸ்ட்டு. வாய்ப்பு கிடை சில நடிகர் இருக்காங்க, வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணுறது, பாடியை அப்படியே அவர் ஒரு கிரிப்பாக வச்சுருக்கிறது, படம் கிடச்சது. அப்புறம் அஞ்சாவது படம் பார்த்தா வயிறு தள்ளி போய் பேண்ட் அளவில் மாறி போய், ஃபஸ்ட்டு படத்தில் பேண்ட் அளவு முப்பதாக இருக்கும், அஞ்சாவது படத்தில் முப்பத்தி நாலாயிரம். இப்படிலாம் மா இப்படிலாம் மாறும். என்னென்னா அது வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் கேர்லெஸ் வந்துடும். அந்த கேர்லெஸ் எப்பவும் வரக்கூடாது, ஒரு நடிகனுக்கு எப்பவும் வரக்கூடாது. இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ கல்யாணம் இதுக்கு முன்னாடி பொண்ணு பார்க்க வருவாங்கள்ல, அது வரைக்கும் கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஏன்னா மாப்பிள்ளை பார்க்க வருவாங்க, பொண்ணு பார்க்க வர்றாரு, நம்மளை பிடிக்கணும், அது வரைக்கும் உடம்பு அப்படி வச்சுருப்பாங்க. ஒருத்தன் ஓகே பொண்ணு அழகா ஸ்லிம்மாக அழகா சூப்பராக சிம்ரன் மாதிரி இருக்குடா, த்ரிஷா மாதிரி இருக்குடா அப்படின்னு கல்யாணம் பண்ணிடுவான். கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை கொடுத்து பா பார்த்தோம்னா டோட்டலாக மாறிடும். ஏன்னா அவங்களுக்கு என்ன, கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளை பார்த்தாச்சு, இதுக்கப்புறம் நம்ம உடம்பை மெயின்டைன் பண்ணி அப்படின்னு ஒரு கேர்லெஸ், அங்கே தான் உடம்பு போடுது. பெண்கள் வந்து புருஷன் ரசிக்கணும், அப்புறம் நமக்கு நாமே ஃபிட்னஸ் இருக்கணும், நம்மளை நாமே ரசிக்கணும். அடுத்தவங்களுக்காக நமக்காக தான் நம்ம உடம்பு, நம்ம ஆரோக்கியத்துக்காக தான் நம்ம உடம்பு, கல்யாணத்துக்காக நம்ம உடம்பு, புள்ள போக்குறதுக்காக நம்ம உடம்பு, எப்பவும் ஆரோக்கியத்துக்காக நம்ம உடம்பு இருக்கணும். அது வேற டிபார்ட்மெண்ட், அப்புறம் பேசுவோம். நடிகன் சொல்கிறேன், நடிகன் வந்து thotram ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த படத்தும் படம் டைட்டில் thotram. அப்போ தோற்றத்துக்கு நிறைய பேசணும் ஆரம்பத்தில். ஏன்னா தோற்றத்தை பார்த்து எடை போடக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய உதாரணங்கள் சினிமாவில் இருக்குது. எம்ஜிஆர் காலம், எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், அப்போல்லாம் ஹீரோ நடிக்கிறவங்களுக்குலாம் ஒரு இலக்கணம் வேணும், சிவப்பாக இருக்கணும், சுள்ளுமுடியாக இருக்கணும். ஒரு காலத்தில் தியாகராஜ போகிற காலத்தில் எப்படின்னா அவங்களே பாடணும். அப்போது எம்ஜிஆர் சிவாஜி வந்ததுக்கப்புறம் ஓகே பாடுறது டிஎம் சௌந்தரராஜன் இருக்கலாம், நம்ம வாய்ஸ் வச்சா போதும். ஆனால் thotram அப்படி இருக்கணும். கமல்ஹாசன் வந்தார், உங்களுக்கு சிவகுமார், எல்லாம் அழகு அழகு அழகு, சிவப்பு சிவப்பு சிவப்பு. எல்லாம் ஒருத்தங்க ஒரு ஆள் கருப்பு வர்றாருங்க, கருப்பு வந்தார். முத முதல்ல ஒரு கோடி பிஸ்னஸ் ஆச்சு. ரஜினி கமல் படத்தோட பிஸ்னஸ் ஆச்சு. ஆட்டி படைச்சார் அப்படியே. மயிரணி காதலி, இந்தங்கே கல்யாணி, எத்தனை படம். உருவம், உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாது. அதுக்கப்புறம் கஸ்தூரி ராஜா டைரக்டர், சொந்த படம், ஒல்லியாக ஒருத்தர் போடுறாரு. ஆமாம், துள்ளுவதோ இளமை, ஹீரோ தனுஷ். எல்லாரும் பார்த்து என்ன அவன் ஊதுவத்தி மாதிரி இருக்கான், உடம்பு உடம்புல உனக்கு சதை இருக்கா இல்லையா, இல்லை எலும்பு தானே இருக்கே அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. இன்னைக்கு இன்னைக்கு தமிழ் திரையுலகில் தவிர்க்க முடியாத ஹீரோவில் டாப்பில் இருக்கிற ஹீரோவில் அவரும் ஒருத்தர், தனுஷ். இவர். அதுக்கப்புறம் எஸ்ஏசி சார், இயக்குனர் எஸ்ஏசி சார்.
நாளைய தீர்ப்பு, தன் மகனை ஹீரோ ஆக்குறாரு. அந்த படத்தை பார்த்துட்டு இங்கேயாவது மக்கள் சொன்னாங்க, பத்திரிக்கையே சொல்லிச்சப்போ அவர் பேச கிண்டல் பண்ணி ஒரு கேவலமாக சொன்னாங்க, என்னடா நசிஞ்சு போன அஞ்சு வருஷம் மூஞ்சி மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவரு தான் இளைய தளபதியாகி தளபதியாகி இன்னைக்கு தலைவராயிட்டார். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, யாரையும் உருவத்தை பார்த்து நம்ம எடை போடக்கூடாது. அவனுக்குள்ள பவர் எப்போ வெளியே வருமோ வெளியே வரும், அவனுக்கு திறமை எப்போ வருமோ இப்போ வெளியே வரும். தோற்றத்திற்கும் திறமைக்கும் சம்பந்தமே இல்லை. அது மாதிரி திரையுலகில் நிறைய நடிகர்களாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், தோற்றத்தை பார்த்துமே எடை போட்டுறக்கூடாது. அது இந்த படம் நம்ம தமிழ் செல்வன் அந்த கண்டென்ட்டு புதுசாக எனக்கு நிறைய கதை லவ் புதுசாக லவ் ஸ்டோரியாக இருக்கும், இதாக இருக்கும். ஆனால் அந்த தோற்றத்தை பார்த்து எடை போட கண்டென்ட் எனக்கு ஃபஸ்ட் டைம் எனக்கு புதுசாக படுது, எனக்கு புதுசாக படுது. ஏன்னா இப்போ நிறைய கண்டு நிறையா வருது. இப்போது நம்ம என்ன கஞ்சா கடத்துறது இந்த மாதிரி நிறைய கட்சியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இளங்கோ அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணாலும் நம்ம ராஜா அம்மையப்பன் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. நிறைய ஆதங்கத்தை நிறையா வெளிப்படுத்தினாங்க. இப்போ நிறைய நிறைய வர சின்ன சின்ன புருஷர்களாம் அவங்க வெளிப்படுத்துகிற ஆதங்கம் வந்து தேட்ரு கிடைக்க மாட்டேங்குதுன்னு தான். சீக்கிரம் அதுக்கு முன்னால் ஒரு விடிவு காலம் வரணும், சி வரும். ஏன்னா சின்ன சின்ன படங்கள் தான் சிறிய சிறிய டெக்னீஷியன்களையும் சிறிய சிறிய நடிகர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குது, அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்குது. பெரிய படங்கள்லாம் number one music director, number one கவிஞர், number one cameraman, come number one editor, ஏற்கனவே கொடுக்குன்னு சம்பாதிச்சவங்களுக்கு தான் அதில் வேலை பார்ப்பாங்க. ஆனால் ராஜா அம்மையப்பன் மாதிரி, நம்ம இளங்கோ அவர்கள் மாதிரி சிறிய பிடிச்ச படம் பண்ணும்போது அங்கே தான் சிறிய இசையமைப்பாளர், சிறிய பாடலாசிரியர், சிறிய க காஸ்டியூமர், சிறிய மேக்கப்மேன், சிறிய கேமராமேன், சிறிய சிறிய சின்ன சின்ன நடிகர்கள், இவங்களுக்கெல்லாம் பல காலம் பல காலம் வேலை வேலை இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த மாதிரி சின்ன தயாரிப்பாளர் தான் திரையுலகில் உள்ள சின்னஞ்சிறிய டெக்னீஷியன்களையும் நடிகர்களையும் காப்பாற்றுறது நீங்கள் தான் சார், நீங்கள் தான். அப்போ திரையுலகில் சின்ன சின்ன டெக்னீஷியன்லாம் காப்பாற்றுற உங்களை யார் காப்பாற்றுறது? சிறிய புடிசில் யார் காப்பாற்றுறது?
அதுக்கு ஒரு விடிவு காலம் வரணும். எல்லாம் சொன்னாங்க, ஏ சங்கங்கள்லாம் முயற்சி பண்ணிட்டு சீக்கிரம் வரும் சார், சீக்கிரம் விடிவு காலம் வரும். சின்ன படங்கள் இப்போது சொன்னாங்க, ரப்பர் பந்து ஜெயிச்சது, சின்ன சின்ன படம் ஜெயிச்சது, இந்த படம் ஜெயிக்கும். இன்னும் ஒரு நாலு சின்ன படங்கள் ஜெயிக்கும் போது அப்போ தியேட்டருக்காரங்களுக்கு பயம் வரும். ஏன்னா பெரிய படங்கள்லாம் போட்டு லாஸ் ஆகி போச்சு, சின்ன படங்கள் தானே வெற்றி அடைஞ்சு வசூலை கொடுக்குது. அப்போ ஒரு சின்ன படம் வரும்போது இது ஜெயிச்சிருமோ, இந்த படம் ஜெயிச்சிருமோ, இந்த சின்ன படம் ஜெயிச்சிருமோ அப்படின்னு சின்ன படம் ஜெயிச்சிருமோன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் பயம் வரும். அது வரணும்னா சிறிய படங்கள் ஜெயிக்கணும். வருஷத்துல நாலு சின்ன படம் ஜெயிக்கட்டும், அடுத்த வருஷம் எல்லா சின்ன படம் தேட்டருக்காரங்க வாங்குவாங்க. ஏன்னா தேட்டருக்காரங்களும் அவங்க என்னன்னா அவங்களுக்கும் சின்ன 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 படங்கள் ரிலீஸ் பண்ணி ஆளே வரலைங்கிற குற்றத்தை வைக்கிறாங்க. அவங்க சைடு ஒரு நியாயம் இருக்குது, அவங்களுக்கு பயம் இருக்குது. நம்ம தேட்டர் கொடுத்துறோம், பத்து பஞ்சு வராங்க, இருபது பேர் வராங்க அப்படி பயம் இருக்குது. அந்த பயத்தை போக்கணும்னா நம்ம அவங்கள குறைச்சிட்டே இருக்கக்கூடாது. சிறிய படங்கள் ஜெயிக்கணும். சிறிய படம் நல்ல கதையை பண்ணி நல்ல ஒரு ஸ்க்ரீனில் பண்ணி தரமாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மக்கள் வரவேற்பார்கள். அதுக்கு இந்த வருஷமே நிறைய படங்கள் உதாரணம். அந்த உதாரணத்தில் இந்த தோற்றமும் ஒன்று. இளம் நாயகன் இளம் பரத் நல்லா நடிச்சிருக்காரு. எந்த எந்த இடத்துலையுமே அவர் ஒரு ஒரு புதுமுகம் மாதிரி தெரியல. ஏற்கனவே நடிச்சு அனுபவம் உள்ள நடிக்கிற மாதிரி நடிச்சிருக்காரு. அதுக்கு காரணம் இங்கே அவ அப்பாட்ட உள்ள ஏக்கம். அப்பா இங்கே உள்ள ஏக்கம், இங்கே உள்ள இது அங்கே அங்கே வீரியமாக வெளியே வந்துருச்சு. அவர் நடிக்கும்போது அவர் அவருக்குள்ள ஈர்ப்பை விட அப்பா நினச்சிப்பார், என் பையன் பெரிய ஹீரோ ஆகணும், என் பையன் நல்லா நடிக்கணும், என் பையன் பையன் படம் பெருசு பெருசாக வரணும் அப்படின்னு அந்த நினப்போடையே ஒவ்வொரு நாளும் நினச்சிப்பார். அந்த நினப்பு தான் சார் பாசிட்டிவ் தாட். அது அங்கே பாஞ்சிருச்சு. முதல் சாங்கு முதல் சாங்கில் பார்த்தா நானும் பார்த்தேன். அந்த thotram சொல்லுவாங்க, thotram அவர் பார்த்தா நம்ம வீட்டு பையன் மாதிரியே இருக்கார். ஓகே, கதாநாயகி வசுந்தரா பார்த்தா அத்தை வீட்டு பொண்ணு மாதிரியே இருக்கு. thotram இவர் நம்ம வீட்டு பையன் மாதிரியே தோற்றமாக இருக்காரு. அது நம்ம அத்தை பொண்ணு மாதிரியே அது ஒரு thotram. என்ன அது ஒரு ஃபேஸ் வந்து முதல்ல இந்த கதைக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி ஒரு ஃபேஸு கதாநாயகனுக்கு அமைஞ்சிருச்சு, கதாநாயகிக்கு அமைஞ்சிருச்சு. Nativity face. அப்புறம் ஃபஸ்ட்டு சாங்கு நல்லா நல்ல நல்ல மெலோடி போய்கிட்டு இருக்கு. டைம் கிடைக்கும் போதெல்லாம் கிஸ் அடிக்கிறார்.
நானே அதில் ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கிஸ் அடிச்சுப்பாரு ஃபர்ஸ்ட் சாங்கில். சரி ஓகே, முதல் சாங்கில் இள ரத்தம், இளம் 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 பரத்து மாதிரி இது இள ரத்தம். அது டான்ஸ் மாஸ்டர் சொன்னாரா இல்லை இவரை அடிச்சாராங்கிறது நான் டான்ஸ் மாஸ்டர் விசாரிச்சுக்கிறேன். அவர் பார்த்தா மூஞ்சி நல்ல மூஞ்சியாக இருக்குது, சொல்லியிருக்க மாட்டார். ஓகே சொன்னீங்களா? கரெக்ட். அப்பா எதிர் எதிர்பார்த்துக்க மாட்டார். இப்போ அவர் இளங்க பார்க்கும்போது ஷாக்காயிருங்க, நம்ம பையனா பூந்து விளையாடுறான், வீட்டில் வீட்டில் அவ்வளோ சாதுவாக இருக்கானே, ஏன்னா பூந்து விளையாடுறான்னு நினச்சிருப்பாரு. சரி ஃபஸ்ட்டு சாங்கில் முப்பத்தி மூணு கிஸ்னா இதோட நான் இது இதோட முடிஞ்சு நினச்சேன். அடுத்து மூணாவது சாங் ஒன்று, அதுலேயும் அது திரும்ப அப்படிங்கிறாரு, இது அப்படிங்கிறாரு. ஓ என்னையா பூந்து விளையாடுறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் கூட ஒரு கிஸ் அடிச்சது இல்லைங்க. அவர் படத்தில் என்ன பார்த்தா பத்து கிஸ்ன்னு அடிக்க மாட்டார். நீ என்னைய முடியலையேண்ணா அடிச்சிட்டே இருக்காப்ல. அதான் அடுத்த படம் நீங்கள் எது ஸ்பாட்டில் இருக்கணும். சாங் எடுக்கும்போது இளங்கோ சார் அப்படியே டைரக்டர் இருக்காரோ இல்லையோ, நீங்கள் பார்த்தே இருங்க. அப்போ தான் அந்த படம் ஏ படம் இல்லாமல் யூ படமாக வரும். சார் அப்பனே காரணம் அதுக்கு. ஏன்னா அவருக்கு என்ன பண்ணுறாரு, அங்கே பையனை பார்க்கல, ஹீரோ பார்த்து இந்த படம் எப்படியோ வெற்றி அடைஞ்சிடணும் அப்போ நிறைய கிஸ் அடி, அப்போ தான் யூத்தை கவர் பண்ண முடியும். மாஸ்டர் நீங்கள் என்ன சொல்ல தெரியாது, நீங்கள் டான்ஸ் மூவ்மெண்ட் சரி இருக்கோ இல்லையோ கிஸ் அடிக்க விட்டுங்க. என்ன வரைக்கும் படத்தில் ஒரு நூறு கிஸ் அடித்தா தான் இந்த படத்துக்கு யூத் வருவாங்க அப்படின்னு யூத்தை கவர் பண்ணுறதுக்காக அப்பன் அப்பாவோட அனுமதியோட நான் ஏக்கம் நினச்சது பெரிய ஹீரோவாக ஏக்கம் நினச்சேன். ஆனால் முத்தம் கொடுக்குறது ஏக்கமாக இருக்கே. ஆமாம் ஆமாம் ஓகே. அடுத்த படத்தில் இவரையும் ஹீரோ போட்டு அவரையும் ஹீரோ போட்டு இவருக்கு ஒரு ஹீரோயினி அவருக்கு ஒரு ஹீரோயின் போட்டு யார் அதிகம் முத்தம் கொடுக்குறது? அப்பானா மகனா? ஓகே சார், என்னையே பார்க்குறாரு, நானே சொல்கிறேன், நீங்கள் தான் என் படத்துக்கு ஹீரோ போ முடிஞ்ச. ஓகே. ஆமாம். thotram ஏற்கனவே சொன்னார் ஃபஸ்ட்டு, thotram ஒரு திரையுலகுக்கு ஒரு மாற்றம், உங்கள் எல்லாருக்குமே இது ஒரு ஏற்றமாக உருவாகி மிகப்பெரிய வெற்றி அடைந்து எல்லாருக்கும் நல்ல பேரையும் புகழையும் கொடுக்க வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வணக்கம், நன்றி நன்றி.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus. Five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான short movies, இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.